ராம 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 என்று பாடிடுவோமே, ராம ஜபம் ஒன்றே நாமும் ஜெயித்திடுவோமே. ராம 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 என்று பாடிடுவோமே, ராம ஜபம் ஒன்றே நாமும் ஜெபித்திடுவோமே. ராமநாமம் ஒன்றே நமக்கு துணையாகுமே, ராமநாமம் ஒன்றே நமக்கு துணையாகுமே. அல்லும் பகலும் அவனை நினைத்து ஜெபித்திடுவோமே, அல்லும் பகலும் அவனை நினைத்து ஜெபித்திடுவோமே. ராம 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 என்று பாடிடுவோமே, ராம ஜபம் ஒன்றே நாமும் ஜெபித்திடுவோமே. ரகுகுல திலகனாம் எங்கள் ராமனே, அயோத்தியின் அன்பு செல்வன் ரகுராமனே. ரகுகுல திலகனாம் எங்கள் ராமனே, அயோத்தியின் அன்பு செல்வன் ரகுராமனே. வேதாந்த வேதியர்கள் துதித்த ராமனே, வேதாந்த வேதியர்கள் துதித்த ராமனே. ஒரு கணம் கூட நாமும் மறவாத நாமமே, ஒரு கணம் கூட நாமும் மறவாத நாமமே. ராம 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 என்று பாடிடுவோமே, ராம ஜபம் ஒன்றே நாமும் ஜெபித்திடுவோமே. ராம ஜபம் ஒன்றே நாமும் ஜெபித்திடுவோமே.